ஏன்டா டேய், காலையில தான்றா உன்னை தள்ளி விட்டு போனேன், அதுக்குள்ள உனக்கு என்னடா அவசரம்? ஆனா காலையில ஒரு சின்ன மப்பிள குழிக்குள்ள விழுந்துட்டேன். அப்ப இப்போ இப்போ ஒரு சின்ன தப்புல விழுந்துட்டோம்னே. லொல்லே. போதுமே போதுமே, உங்க உதவிக்கு ரொம்ப நன்றினே. சரி சரி, குடான்னு வந்து சேரு. ஆனா அப்படியே வண்டி கொஞ்சம் முன்னாடி தள்ளி விட்டு போ. ஏண்டா வண்டி பின்னாடியும் வராதுங்கிற, முன்னாடியும் போவாதுங்கிற, என்னடா வண்டி? சரி சரி, கோப்படாம தள்ளி விட்டு போங்கண்ணா. சபா, இப்பவே கண்ணை கட்டுது. நோ, முடியல, நான் முன்னாடி வந்துருண்ணா. என்னடா நீனு போ. ஏய் சும்மாடா, நானே நொந்து போயிருக்கேன்.
நீ வர்றதுக்குள்ள பத்து கிலோமீட்டர் இருந்து வந்தனா இங்க இருந்து ஒருத்தவனும் லிப்டே தர மாட்டேங்கிறான். அப்படியே இந்த ரயில்வே கிட்ட தாண்டி பாட்டினா அங்க இறங்கிறேன். நானே என் பொண்டாட்டி வீட்டுல சோறாக்கலன்னு க- கவலையில போயிட்டு இருக்கேன். சிரியில ஏமாத்துறான் ஏமா புண்டா மாமா, இவனை தூக்கி வீசுங்க என் கேட்டான்.
ஆ போதும்ண்ணா போதும்ண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. இதுக்கப்புறம் தம்பி பார்த்துக்கிறேன். ஏன்டா டேய், எல்லாரும் புது வீட்டுக்கு தான் டைல்ஸ் வலுவலுன்னு போடுவாங்க, நீங்க அந்த டயரை வலுவலுன்னு வச்சிருக்கீங்க. ஏன்டா புது டயர் ஒன்று வாங்கி போட்டனாடா. என்னடா இது, குழிக்குள்ள இருந்து வண்டி எடுத்தாச்சு, இப்பவும் போக மாட்டேங்குது. இது வண்டியே இல்லை, வேற என்னது?
சும்மா நான் கோபப்படாத. என்னடா நான் சும்மா விளையாண்டு பார்த்தா சும்மா தானே பிராங்க்னா இது.
நோ, அந்த வண்டிக்கார ரிவர்ஸ் கீரை போட்டிருக்கானா?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.